ஒரு ஏழை பிராமணன் கங்கை கரையில் மனைவியோடு வசித்து வருபவன். தினமும் கீதை பாராயணம் செய்துவிட்டு உஞ்ச விருத்தி செல்வான். கிடைத்ததை மனைவிடம் கொடுத்து அன்றைய உணவை கிருஷ்ணனுக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு இருவரும் சாப்பிடுவது வழக்கம். வழக்கம் போல் அன்று கீதையை பாராயணம் பண்ணும்போது ஒன்பதாம் அத்தியாயத்தில் யோகக்ஷேமம் வகாம்யகம் என்ற இடம் வந்தது. திடீரென்று இன்று அவனுக்கு ஒரு சந்தேகம். இந்த உலகத்தில் கோடான கோடி பேர் இருக்கிறார்கள், அவ்வளோ பேரையும் கிருஷ்ணன் எப்படி நான் ரட்சிக்கிறேன் என்று சொல்கிறான்? தானே ஒவ்வொருவரின் கஷ்டத்தையும் அறிந்து நேரில் சென்று போக்குவது என்பது முடிகிற காரியமா? எல்லோரின் கஷ்டத்தையும் கிருஷ்ணன் தனி ஒருவனாக எப்படி சுமப்பான்? அவர்களை சோகத்திலிருந்து துன்பத்திலிருந்து எவ்விதம் விடுவிப்பான்? உலகில் எங்கும் அங்கங்கே அவன் நியமிக்கும் வேறு யார் மூலமாகவோ ஒருவேளை நிவர்த்திப்பானோ? நான் பாதுகாக்கிறேன் என்றால் அதுதான் அர்த்தமா? திரும்பி திரும்பி படித்தும் அவனுக்கு இது விளங்கவில்லை. இதை விடக்கூடாது, எப்படி என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்து சிகப்பு வர்ணத்தில் ஒரு இன்று அந்த அத்தியாயத்தின் ஸ்லோகத்தின் மேல் குறிவைத்தான். புத்தகத்தை மூடினான். சொம்பை ஜால்ராவை எடுத்துக்கொண்டு வழக்கம் போல உஞ்ச விருத்திக்கு சென்று விட்டான். அந்த ஏழை பிராமணனின் போதாத காலமோ துரதிருஷ்டமோ அன்றைக்கு பார்த்து ஒரு வீட்டிலும் யாரும் அவனுக்கு தானியங்கள் பிக்ஷை அளிக்கவில்லை. ஏதோ ஒரு காரணம் ஒவ்வொருவரும் சொன்னார்கள். பிராமணன் வழக்கமான தெருக்களில் அலைந்து கொண்டிருந்த சமயம் யாரோ ஒரு சிறு பையன் பிராமணன் வீட்டு கதவை தட்டினான். பிராமணன் மனைவி வாசல் கதவை திறந்த போது அழகான அந்த சிறுவன் தலையிலிருந்து ஒரு பெரிய மூட்டையை இறக்கி வீட்டில் வைத்தான். யாரப்பா நீ? என்ன இதெல்லாம்? அட்ரஸ் தப்பா இங்கே வந்து விட்டாய் போலிருக்கிறதே. இல்லைம்மா, நான் இங்கே இருக்கிறவன் தான். இது என் குருநாதர் வீடு. அவர் எனக்கு கட்டளையிட்டதால் அவருக்கு தேவைப்பட்ட சாமான்கள் இதெல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன். மூட்டை நிறைய பருப்பு, மாவுகள், அரிசி, சமையல் சாமான்கள், எண்ணெய்கள், நெய் எல்லாமே இருந்தது. தாராளமாக மூன்று மாதத்திற்கு அவர்கள் இரண்டு பேர் சமையலுக்கு தேவையானவை. நான் இங்கே உன்னை பார்த்தது இல்லையே அப்பா. எங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்பா. அவருக்கு தெரியாமல் இதை நான் ஏற்க மாட்டேன். என்னை கோபிப்பார். அம்மா, ஒருவேளை உங்களுக்கு நான் இங்கே வருவதும் தெரியாது, போவதும் தெரியாது. குருநாதருக்கு தெரியும். இதோ பாருங்கள், நான் மூட்டையை சுமந்து மெதுவாக நகர்கிறேன் என்று என் மேல் இடது பக்கமும் வலது பக்கமும் பலமாக முதுகில் அடித்திருக்கிறார். என் முதுகில் பாருங்கள், தெரியும். குரு பத்னி அவன் அழகிய முதுகில் பார்த்தாள். இன்று என்ற சிவப்பு குறியீடு அவள் கணவன் அடித்ததின் அடையாளம். அவள் திகைத்தாள். ஏன் என் கணவர் இவ்வாறு இந்த சிறுவனிடம் அவ்வளவு கொடுமையாக நடந்து கொண்டார்? இப்படிப்பட்டவரா என் கணவர்? பார்ப்பதற்கு சாது மாதிரி இருக்கிறாரே. என் குழந்தை, நீ இங்கே வாடா என்று அந்த சிறுவனை உள்ளே அழைத்து முதுகை தடவி தேங்காய் எண்ணெய் தடவி அவனுக்கு உணவளித்தாள். அவர் வரும் வரை ஓய்வெடு என்றதும் அவன் பூஜை அறையில் போய் படுப்பதாக சொல்லி உள்ளே சென்றான். ரொம்ப நேரம் கழித்து களைப்பாக எங்கும் அன்று உணவு பதார்த்தங்கள், தானியங்கள், பிக்ஷை எதுவும் கிடைக்காமல் பிராமணர் விசனத்தோடும் வெறும் கையோடும் வீடு திரும்பினார்.
அவர் தலையை கண்டவுடன் முதல் கேள்வியாக அவரை ஏதும் பேசவிடாமல் சரமாரியாக அவள், அந்த அழகிய சிறுவன் சிஷ்யனா? அவர் எப்போது அவனிடம் சாமான்கள் கேட்டுக்கொண்டு வர சொன்னார்? அவன் சாமான்களை தூக்க முடியாமல் தூக்கி வந்தது, அவன் மெதுவாக நடந்ததால் முதுகில் பிரம்பால் குறுக்கும் நெடுக்குமாக அவர் அடித்த சிவந்த அடையாளம் எல்லாம் சொல்லி ஏன் அவனை அடித்தீர்கள் என்று காரணம் கேட்டாள். பிராமணருக்கு தலை சுற்றியது. எனக்கு சிஷ்யனா? நான் சாமான் கேட்டேனா? அவன் மெதுவாக நடந்ததால் முதுகில் அடித்தேனா? என்னம்மா உளறுகிறாய்? நீ சொல்வது எதுவுமே நடக்கவில்லையே. எனக்கு யாரும் சிஷ்யனே கிடையாதே. நான் சாமான் கேட்கவில்லையே, அடிக்கவில்லையே. நீங்கள் அடித்தீர்கள் என்று முதுகை காட்டினானே, இன்று என்ற குறியீடு சிவப்பாக அடையாளம் இருந்ததே. சின்ன குழந்தை, அவன் பொய் சொல்லவில்லை. நான் முதுகில் தேங்காய் எண்ணெய் தடவினேன், என் கண்களில் நீர் பெருகியதே. இல்லை, என் கிருஷ்ணன் சாட்சியாக எனக்கு அவனை தெரியவே தெரியாது, நான் அடிக்கவில்லை என்கிறார். இதோ பூஜை அறையில் தான் இருக்கிறான், போய் பாருங்கள். ஓடினார், வீடு முழுவதும் தேடினார், அவனை காணோம். பிராமணருக்கு புரிந்துவிட்டது, வந்தது கிருஷ்ணன் தான். வீட்டில் நிறைய சாமான்கள் வசதியாக நிறைந்திருந்ததே, அவர் வறுமை நீங்கியதே, இது கிருஷ்ண லீலை. அவன் மீது நன்றியோடு கீதை புத்தகத்தை எடுத்து மறுபடியும் பாராயணம் செய்ய புத்தகத்தை புரட்டினார். காலையில் அவர் சந்தேகத்தோடு போட்ட இன்று என்ற குறியீடை காணோம். யார் அளித்தது? கிருஷ்ணா, கோடான கோடி மக்களின் துயர் சோகம் தீர நான் அருகிலேயே இருப்பேன் என்று சொல்கிறாயே, உன்னால் அது எப்படி சாத்தியம் என்று சந்தேகப்பட்டேனே. என் வறுமை துயர் தீர்க்க நீ என் வீட்டிற்குள் வந்தாய். வறுமையை போக்க உணவளிக்க மளிகை சாமான்களை நிரப்பினாய். உன் காருண்யம் புரிந்தது. உன்னால் முடியும் என்று புரிய வைத்தாய். அதற்கு அடையாளமாக நான் போட்ட சந்தேகக்குறியை முதுகில் தாங்கி என் மனைவிக்கு தரிசனம் தந்தாய். அவள் செய்த புண்ணியம் அதிர்ஷ்டம் கூட செய்யாத பாவி நான் உன்னை சந்தேகப்பட்டேன். ஆம், கீதையும் கண்ணனும் ஒன்றே. கீதையை இது எப்படி என்று சந்தேகப்பட்டு அழுத்தி இன்று கோடு போட்டேன். கீதை நீ என்று அறியாத மூடன். அதை உன்மேல் சந்தேகப்பட்டதாக காட்டி முதுகில் வடுவோடு காயத்தோடு என் மனைவிக்கு காட்டி எனக்கு கண் திறந்தாய். கிருஷ்ணா, என்னை மன்னித்து விடு. எவன் அவனவனுக்கு நியமிக்கப்பட்ட தர்மங்களை சாஸ்திரங்களை பின்பற்றாமல் மிருக வாழ்க்கை நடத்துகிறானோ அவன் எதிர்பார்த்தது எதுவும் நடக்காது. இன்று முழுதும் உஞ்ச விருத்தியில் ஒரு மணி அரிசி கூட எனக்கு கிடைக்கவில்லையே. இது நிதர்சனமான உண்மை இல்லையா? நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.